தள்ளுடா, தள்ளு தள்ளு தள்ளு. எல்லா லெமனும் எடுக்காத பாப்பா, தள்ளு. எல்லா லெமனும் எடுக்காத, தள்ளு.
Sabiargaba. Sabiar.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு எண்ணெயை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு நம்ம அம்மா தயாரிக்கிற எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உங்கள் முடி கரு கருன்னு வளர்கிறதுக்கு நான் கேரண்டி. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். யாராவது இணைப்பில் வந்தாங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து அவங்க கூட அந்த எண்ணெயை பற்றி பேசலாம். நம்மளும் அவங்களுக்கு வந்து இந்த எண்ணெயில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றதையுமே சொல்லலாம். எப்போது நேற்றெல்லாம் வந்து கரெக்டாக வந்து டயத்துக்கு வந்தேன். என்ன பண்ணேன், இப்போ பிள்ளைங்களுக்கு லீவாக இருக்கிறதுனால முன்ன பின்ன ஆகுது, வேலை வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு மணி நேரம் லேட்டாக தான் வந்திருக்கேன்.
நான் கொடுத்துருக்க இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். நாட்டு மருந்து கடைக்கு நம்ம போனாலே இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்க முடியும். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்ரு, நல்லெண்ணெய் ஒன்றரை லிட்ரு, விளக்கெண்ணெய் இருபத்தஞ்சு கிராம், கரிசலாங்கண்ணி அப்படின்னு நம்ம வந்து இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். கரிசலாங்கண்ணி ஒரு கட்டு. கரிசலாங்கண்ணி வந்து நம்ம வந்து சொல்லி வைக்கணும் கீரைக்காரவங்ககிட்ட வந்து, இந்த மாதிரி எனக்கு கரிசலாங்கண்ணியும் வெந்தயக்கீரையும் ஒரு கட்டு வேணும்ப்பா அப்படின்னு முன்னாடியே நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம சொல்லி வச்சோம்னா அவங்க வந்து மறுநாள் கொண்டு வந்துருவாங்க. இல்லைன்னா நம்ம வந்து இந்த வார சந்தை மார்க்கெட்டு அதுலேயுமே நம்மளுக்கு வந்து கரிசலாங்கண்ணி கிடைக்கும். வெந்தயக்கீரையும் சுலபமாக கிடைக்கும். கருவேப்பிலை எப்போதும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற கருவேப்பிலை தான். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி, கீழா நெல்லி ஒரு கைப்பிடி, கடுக்காய் இருந்துச்சு அப்படின்னா ஐம்பது கிராம். இந்த கடுக்காய் என்ன பண்ணணும் அப்படின்னா முழுசாக இருக்கும், அதை வந்து ரெண்டாக வந்து உடச்சிக்கணும். உடச்சி அப்புறம் தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். நான் நேற்றே சொல்லியிருந்திருப்பேன். இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா நல்லா வந்து காய வைக்கணும். காய வச்சு அது எத்தனை நாள்னா அஞ்சு நாள் கிட்டக்க காய வைக்கணும். காய வச்சு நம்ம பண்ணணும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயங்கர வந்து ஒரு அற்புதமான ஒரு தேங்காய் எண்ணெயில் வந்து இது மட்டும்தான் நம்ம இது பண்ணுவோம். அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு எண்ணெய்ங்க. நாங்கள் வந்து இந்த எண்ணெயை வந்து எங்கள் அம்மா வந்து தயாரித்து எங்களுக்கு கொடுத்து, அப்போ தான் எனக்கு வந்து அந்த சமயத்தில் ஒரு வருஷம் தான் இருக்கும். ஏன்னா அந்த எண்ணெயெல்லாம் இது பண்ணி நாங்கள் இது பண்ண கல்யாணம் ஆகிட்டு மாமியார் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெயை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த எண்ணெயை பற்றி தான் உங்கள் கிட்டக்க பகிர்ந்துக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். முடியும் வந்து ரொம்ப கருமையாக வளருங்க. ஒரு இந்த நான் சொல்லியிருக்க அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் காய வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து எண்ணெயில் சே எண்ணெயில் சேர்த்து அஞ்சு நாள் இந்த எண்ணெயில் வந்து அந்த இந்த இது எல்லாம் அப்படியே ஊறணும். ஊறும்போது நல்லா அந்த கரிசலாங்கண்ணியில் இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே இருக்கிற அந்த சாறு எசன்ஸ் எல்லாமே அந்த கீரையில் இருக்கிறது எல்லாமே எண்ணெயில் வந்து இறங்கும். இந்த அளவுகளோடு நீங்கள் இது பண்ணிங்கன்னா நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் அது இது வந்து உங்களுக்கு பிப்ரவரி ஆகுது. மார்ச் ஏப்ரலில் வெயில் காலம் ஆரம்பிக்கும். அப்போ இந்த நான் நான் சொன்னது எல்லாத்தையுமே நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கி நல்லா இது பண்ணி இதை வந்து இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிக்கும் போதே நம்ம அந்த எண்ணெயை வந்து தயாரிக்கிறது இந்த நேரத்தை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கவலையே இருக்காதுங்க. இது இந்த இதை வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம சில பேர் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த சமயத்துலேயும் நம்ம இதை தேய்ச்சி சீ நான் நேற்று வந்து உங்களுக்கு வந்து சீயக்காய் எப்படி தயாரிப்பதுன்னு சொல்லியிருப்பேன். அந்த சீயக்காவை போட்டு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த எண்ணெயை போட்டு நல்லா தலையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீயக்காய் போட்டு குளிக்கும்போது தலை முடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். ஒரு ரெண்டு தடவை நீங்கள் வந்து இதில் நீங்கள் குளிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெயை இது வந்து நம்ம சாதாரணமாக டெய்லியும் தேய்க்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற விருப்பப்படுறவங்க எண்ணெய் தேய்ச்சும் குளிக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம், லைட்டரை யாரோ எடுக்கிறாங்க, என்னன்னு கேட்டு வரேன். ஒன்றும் இல்லைங்க, வந்துட்டேன். இந்த தேங்காய் எண்ணெய் ஒன்றரை லிட்டர், அப்புறம் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இருபத்தஞ்சி கிராம், கரிசலாங்கண்ணி ஒரு கட்டு, இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கா இது பண்ணிடணும். ஒரு துணியை வச்சு இது எல்லாமே நல்லா காஞ்சதுக்கு வெயிலில் வந்து நல்லா இதானதுக்கப்புறம் ஒரு துணியில் வந்து இது எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த எண்ணெய் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து இறங்கிரும். அந்த எண்ணெயை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது வீட்டில் வந்து எந்த பாட்டில் நம்ம ப வச்சுருப்போமோ அதில் வந்து நம்ம இந்த எண்ணெயை வந்து தேய்ச்சி நல்லா வந்து இது பண்ணோம் அப்படின்னா முடி வந்து சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் வந்து இந்த எண்ணெயை நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்கள். இந்த இது எல்லாமே நம்மளுக்கு சுலபமாக வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்றதையும் உங்ககிட்ட சொல்கிறேன். காலையிலே உங்கள் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். ஒ எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? கொஞ்சமே இன்றைக்கி வந்து டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக தான் வேலை பார்த்தேன். அதுலேயே வந்து இன்றைக்கி வந்து லைவ் ஆரம்பித்ததுமே லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கேன். எப்போ நான் நேற்று முந்தா நேற்றுலாம் கரெக்டாக லெவன் லெவன் தேர்ட்டிக்கெலாம் ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சு. நம்மளுக்கும் உடம்பும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. உங் உங்களுக்கு வந்து இந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று போட்டிருந்த அந்த சீயக்காய் அளவுகளையும் கட்டாயம் வந்து நம்ம லைவில் வந்து முன் நேற்று போட்டு லைவில் இருந்து உங்களுக்கு வந்து இது பண்ணியிருந்தேங்க. இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட அந்த சீயக்காவோட அளவுகளையும் நான் வந்து உங்களுக்கு கட்டாயம் அடுத்தும் கொடுக்குறேன். இந்த சீயக்காய் அளவுகளையும் பார்த்தாச்சு. அதே போல் இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறது அதோட அளவுகள் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இதையுமே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேங்க. இதை பற்றியே பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்குமே கொஞ்சம் வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தாங்க பற்றி உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். இன்றைக்கி நம்ம சென்னையில் ஒரு ஒரு அருமையான ஒரு நியூஸை பற்றி தாங்க நான் உங்ககிட்ட சொ நடந்த நிகழ்ச்சியை பற்றி தாங்க சொல்ல வந்தேன். இன்றைக்கி சென்னையில் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுங்களா? இந்த வாரம் நம்ம ரோட்டில் ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து அதிகமாக தெரியுது. அப்போ அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாத்தையுமே சின்ன குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறப்பையோ அல்லது வயசானவங்க போகும்போதோ நம்மளுக்கு அந்த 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 ஸ்ட்ரீட் டாக்னால் அச்சுறுத்தல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டாக் எல்லாத்துக்கும் வந்து ஒரு அசோசியேஷன் மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அவங்க வந்து என்ன பண்ணியிருந்திருக்காங்க, இதை வந்து இந்த ஆட்கள் வந்து போய் சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ இந்த டாகுக்குன்னு தனியாக வந்து இருக்கிற அசோசியேஷன் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி நீங்கள் வந்து good evening, great post, தேங்க்யூம்மா, thank you thank you. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எனக்கு வந்து அம்மா தான் எனக்கு வந்து இந்த இதை வந்து இது பண்ணாங்க. இந்த இந்த எண்ணெய் வந்து நம்ம வீட்டில் எப்போதுமே இந்த எண்ணெய் தான் அரைச்சி இது பண்ணுவாங்க. இப்போ அம்மாவுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு அப்படின்றதுனால இந்த எண்ணெயை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. உண்மையாகவே இந்த எண்ணெயை தேய்க்கும் போது க அப்படியே வெள்ளை முடியெல்லாம் வந்து கருப்பாயிரும். அந்த அளவுக்கு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு எண்ணெய். தேங்க்யூம்மா. சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து சென்னையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் கேளுங்க. அப்போ அந்த அவங்க வந்து டா இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக் எல்லாம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் வச்சு இது பண்ணுறது ரொம்ப பயமாக இருக்குது வெளியில் போகிறதுக்குன்னு சொல்லி சில பேர் வந்து கொண்டு போயிருக்காங்க. இது வந்து போலீஸ் இதாக போய் அது வரைக்கும் நீதிபதி கிட்ட வரைக்கும் போயிருச்சு. அப்போ வந்து ஒரு மக்கள் வந்து ஒரு பக்கம் இருக்காங்க, அப்புறம் அந்த டாகுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க இன்னொரு பக்கம் இருந்திருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் வந்து அந்த நீதிபதி வந்து கேட்டுட்டு அடுத்து அவர் என்ன சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து ஸ்ட்ரீ நீங்கள் வந்து இதுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஓகே, ஆனால் எத்தனை டாகை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லது செய்வீங்க? இப்படி நீங்கள் இந்த மாதிரி டாகுக்கு நல்லது செய்கிறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆமாம் அந்த மாதிரி ரோட்டில் வந்து நிறையா டாக் வந்து ஆதரவற்று இருக்குது, எல்லாமே ஒத்துக்கிறேன். ஆனால் இதே போல தானே ரோட்டில் வந்து ஆதரவற்ற குழந்தைங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் நீங்கள் வந்து தத்தெடுத்து வளர்க்கலாமே. அப்போ நம்ம இந்த இந்த த இந்த இதில் வந்து எப்போதுமே ஆதரவற்ற குழந்தைகள் இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒன்று வருமே அப்படின்னு சொல்லிட்டு, I found out yesterday that you got comment in English, I ate it. அப்படி ஆமாம், இப்பயுமே எனக்கு இங்கிலீஷில் தான் வருது கமெண்ட்டுமே அப்படின்னு அந்த நீதிபதி வந்து, நீங்கள் வந்து அப்போ ஆதரவற்ற குழந்தைங்களை வந்து நீங்கள் வந்து தேர்ந்து இது பண்ணி தத்தெடுத்து அவங்கள நீங்கள் வந்து இது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஒரு போடா போட்ட உடனே அவங்க எல்லாரும் அப்படியே கப்பு சிப்புன்னு அமைதியாயிட்டாங்கங்க. இது ஒரு நியூஸு நேற்று சென்னையில் நட நேற்று இருந்த நியூஸு. இதை பற்றி உங்ககிட்டக்க நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கும் வந்து இந்த நியூஸ் தெரிஞ்சிச்சா? நீங்களும் இதை வந்து நியூஸ் பேப்பர் அல்லது வந்து டிவியில் இதுலலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்களா அப்படின்றதையுமே என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்றதையுமே நானுமே பகிர்ந்துக்கிறேன். நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதியம் ஆக போகுது. நான் காலையிலே எழுந்து கொஞ்சம் நான் சொன்னேன் இல்லையா டயர்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கொஞ்சம் ஸோ மெல்ல தான் ஆரம்பித்தேன். பட் பட்டாணி, பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் போட்ட குருமாங்க. அது கூட வந்து கேரட்டு பீன்ஸு பொரியல் ரெண்டுமே வச்சாச்சு. வச்சுட்டு தான் உங்கள் கூட வந்து லைவில் வந்திருக்கேன். இன்னும் சாதம் மட்டும் வைக்கணும். ரைஸ் குக்கரில் இன்னொரு பத்து நிமிஷத்தில் போய் வைக்கலாம். இன்னுமே இப்போ விட்டோம் அப்படின்னா இன்னும் லேட் ஆகிடும் அப்படின்ட்டு தான் வந்து லைவில் வந்திருக்கேன். நான் சொன்ன இந்த குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து இணைந்திருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூய்மை பணியாளர் அவங்க அது அந்த இது வந்து ஒரு நிகழ்வு நடந்தது. அதுவுமே நம்ம சென்னையில் தான் நடந்தது. நான் கூட இதை வந்து நியூஸ் இதில் பார்த்தேன். எனக்கு வந்து ஃபோனில் வந்து யூடியூப்பில் இருக்கும் இல்லையா, இங்கே வந்து தமிழ் சேனல் கிடையாது. அதனால நான் வந்து மொபைலில் தான் பார்க்க முடியும். நானுமே யூடியூப்பில் தான் பார்த்தேன். அந்த சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வு தாங்க. அதை பற்றியுமே உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். ஒரு தூய்மை பணியாளர், அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா பத்மா. நிறைய பேர் இந்த நியூஸையுமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருந்துருப்பீங்க நியூஸ் சேனலில். அவங்க வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஒரு நகையை வந்து கண்டெடுக்கிறாங்க. அவங்க நினச்சிருந்தா அவங்களோட வறுமையில் அந்த நகையை அவங்க கொடுக்காம அவங்களே வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அந்த வறுமையிலையுமே அவங்க அவங்க வந்து நேர்மையாக இருந்து காவல் நிலையத்தில் போய் அந்த நகையை வந்து ஒப்படைக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அந்த நகைக்கு உரிமையாளர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நகையை வாங்கியிருப்பாங்க. நானுமே பார்த்து அவங்க கட்டி பிடிச்சி அந்த தூய்மை பணியாளரை வந்து நன்றி சொன்னாங்க. நம்மளுமே வந்து இந்த லைவ் மூலியமாக அவன் பத்மா அவர்களை வந்து மனசார பாராட்டலாம். உண்மையாகவே வந்து நேர்மை அப்படின்றது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அன்றாடம் வேலை பார்த்து அதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் சாப்பிடணும், இது பண்ணணும். ஆனால் வறுமையிலையும் அவங்க எவ்வளவு நேர்மையாக இருக்காங்க.
இதில் ஆனால் அஞ்சு பேர் தான் பார்க்குறாங்க. இன்னும் நிறைய பேர் இருந்தால் நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லி சொல்லி அவங்களுக்கும் போயிருந்தால் இன்னும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இந்த விஷயத்த இன்றைக்கி நீங்கள் அன்பான வேண்டுகோள், உங்களுடைய குழந்தைங்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். சொல்லி அவங்களுக்கும் வந்து எப்படி நேர்மையாக இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம மூலியமாக வந்து, அதாவது பத்மா அவர்கள் அவங்க மூலியம் எப்படி இருந்தாங்க அப்படின்றதையுமே காமிங்க. அப்போ குழந்தைங்களுக்கு வந்து இன்னுமே நல்ல ஒரு விழிப்புணர்வாக இருப்பாங்க. அவங்களுமே சமுதாயத்தில் நல்ல குழந்தைங்களா வளருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய், அதாவது தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் பற்றி தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நாங்கள் வீட்டில் தயாரித்து நாங்கள் வந்து தலையில் தேய்க்கிற எண்ணெய். இந்த எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், வருஷம் ஃபுல்லாக அப்படியே இருக்கும் இந்த எண்ணெய். இது குளிக்கும் போதும் நம்ம தயாரிச்சுக்கலாம். Okay, there is a simple setting in left corner. If you touch three option will be appear named when the live ends once do that it changes to Tamil. அப்படியா? ஆனால் நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு வந்து அது மாறவே இல்லை. ஆனால் நீங்கள் தமிழில் தான் டைப் பண்ணுறீங்க, எனக்கு வந்து இங்கிலீஷில் வருதோ. வாங்க விஜயா சிஸ்டர், வாங்க. அரசிமா வந்திருக்காங்க. எப்படி இருக்கீங்க? நான் இப்போ தான் வந்து அருமையான ஒரு இது சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றியுமே பகிர்ந்துக்கிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எங்கள் அம்மா வந்து எப்படி வந்து ஒரு நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சீயக்காய் அரைப்பை பற்றி பார்த்தோம். அப்புறம் வந்து குளியல் பொடி தொடர்ந்து வந்து நம்ம வந்து தலை உள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நம்மளுக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையுமே உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் வந்து I only speak English. ஆ தெரியும். ஏன்னா எனக்கு இது நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் எப்படி இது பண்ணாலும் நான் இது பண்ணிக்கிறேன். இது ஏதோ கமெண்ட்டு பாக்ஸில் வந்து இங்கிலீஷில் தான் வருது, தமிழில் வரலை. அரசிமா இருக்காங்க, அதனால நான் வந்து அதை பற்றி தான் தொடர்ந்து இது பண்ணுறேன். இந்த இது வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் இருந்தாலுமே இது ஒன்றும் இல்லை Vijaya sister. Coconut oil, ginger gingery oil, அப்புறம் வந்து கேஸ்ட்ரு ஆயில், கரிசலாங்கண்ணி, இது எல்லாமே வந்து தான் இது பண்ணணும். Hello Vijaya sister, it's I just see your oh red velvet cake upload பண்ணியிருந்தீங்களா? நான் இன்னும் பார்க்கல. அப்படியா? சரி சரி சரி. எதுக்கு திடீர்னு கேட்கலாம் பண்ணியிருந்திருக்கீங்க? நான் பார்க்கல. Super super super. எனக்கு ரொம்ப எனக்கு எனக்கு கே வந்து கேட்கலாம் அந்த ரேஞ்சுக்கு. ஹலோ குவீன் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. என்ன குவீன் அப்படின்னு வருது? என்ன நேம் போட்டு அனுப்புனீங்க? எனக்கு என்ன இப்படியெல்லாம் வருது? ஹலோ அரசிம்மான்றதுக்கு தான் அதுவே மாறி குவீன்னு வருதோ என்னன்னு தெரியலையே. எப்படி இப்படி மாறும்? எனக்குமே த சங்கடமாக இருக்குது. ஒரே நிமிஷம், இல்லை செட் பாஸ் போட்டுட்டு செட்டிங்ஸில் பார்க்குறேன்.
பாஸ் போட்டுட்டு செட்டிங்ஸ்லாம் பார்க்க முடியல. பரவாயில்ல, இங்கிலீஷில் வந்தால் என்ன வந்துட்டு போகுது. இல்லைன்னா வே மே நீங்கள் சொன்னாப்புல லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நான் அப்புறமேட்டு பார்த்துக்கிறேன் அந்த இதை. இன்னும் இந்த இது அளவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஏப்ரல் இது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரும். அப்போ வந்து அந்த வெயில் காலத்தில் வந்து இந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் எண்ணெய்க்கு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் வந்து அடித்து சொல்லுவேன், உங்களோட முடி வந்து அவ்வளோ நல்லா அவ்வளோ நல்லா கருமையாக இருக்கும், நல்லா இருக்கும். அச்சோ, எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன் இப்படி வந்து I also understand English queen அப்படின்னு வருது? ஃபுல்லுமே இங்கிலீஷில் தான் வருது. நான் வந்து இந்த லைவ் முடிஞ்ச பிறகு வேணால் வந்து செட்டிங்ஸில் போய் நீங்கள் சொன்னாப்புல மாற்றி வேணால் பார்க்குறேன், அது வந்து என்ன எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தலைக்கு வந்து நம்ம இதுக்கு முன் போன லைவ்ல வந்து சீயக்காய் வந்து எப்படி தயாரிப்பது அப்படின்றத உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். அந்த சீயக்காவோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்ங்க இது. இது வந்து நம்ம குளியலுக்கு முன்னாடியும் தேய்ச்சி நம்ம நேற்று சொன்ன அந்த சீயக்காவை சேர்த்தும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து டெய்லியுமே இந்த எண்ணெயை வந்து தேய்க்கலாம். அவ்வளோ ஒரு முடி வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தரும். நல்ல வெள்ளை முடி கூட நம்மளுக்கு வந்து உள்ளே போயிடும். அந்த அளவுக்கு கரு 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 நீளமாக உங்களுக்கு வந்து முடி வளருங்க. இந்த இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து வாங்கி இந்த அளவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா தாராளமாக இதை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே நம்ம வச்சுக்கலாங்க. ஒரு ஃபேமிலி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெயோட அளவுகள் எல்லாத்தையும் இது பண்ணி அது பார்த்துட்டு மொதல் சீயக்காயை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை இது பண்ணி பாருங்கங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்த எண்ணெயில் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருந்தாலுமே கேளுங்க. நானுமே உங்களுக்கு வந்து கட்டாயம் அதை பற்றி வந்து சொல்கிறேங்க. The live is எண்டிங்கா? நானும் அப்போ லைவ்.